வேளாண் திருவிழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் மக்கள் ஏவர்கள எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள சட்டப்பேரவனுடைய துணைத் தலைவர் பிச்சாண்டி அவர்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணாதுரை அவர்களே தரணிவேந்தன் அவர்களை மலையரசன் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் கிரி உதயசூரியன் அவர்களே லட்சுமணன் அவர்களே அம்பேத்கர் அவர்களே ஜோதி அவர்களை ஜோதி அவர்களை மணிக்கண்ணன் அவர்கள வேளாண்மை உழவர் நலத்துறையினுடைய செயலாளர் திரு தட்சிணாமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களை ஆணையர் திரு ஆப்ரஹாம் ஐஏஎஸ் அவர்களே இயக்குநர்கள் முருகேஷ் ஐஏஎஸ் அவர்கள குமாரவேல் பாண்டியன் ஐஏஎஸ் அவர்கள திரு அன்பழகன் ஐஏஎஸ் அவர்கள மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் ஐஏஎஸ் அவர்கள மாநகராட்சியுடைய மேயர் திருமதி நிர்மலா அவர்கள உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளே அரசு உயர் அலுவலர்களை வேளாண் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே அன்புக்குரிய விவசாய தொடர்களே தாய்மார்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நிலத்தர நீரை பாய்ச்சியும் உடல்ல ஓடும் செந்நீரை வேர்வையாக சிந்தியும் உலகத்தை பசுமையாக்கி ஒவ்வொருவருக்கும் உணவளிக்கிற விவசாயிகளோட இருக்கும்போது சிந்தனையும் செயல்களும் பசுமையா ஆகுது அதிலும் இந்த நிகழ்ச்சியில் விவசாயிகள் வேளாண் உற்பத்தி பொருட்களை மதிப்பு கூட்டுப் பொருட்களாக மாத்திர தொழில் முனைவோர்கள் உழவர் உற்பத்தியாளர் நிறுவன பிரதிநிதிகள் நம்முடைய வேளாண்மையை உலகத்தரத்துக்கு உயர்த்திட பணியாற்றக்கூடிய வல்லுநர்கள் உணவு கொடுக்கும் உழவர்களை வாழ வைக்கக்கூடிய பொதுமக்கள் மாணவர்கள் எல்லோரும் ஒண்ணா கூடியிருக்கக்கூடிய திருவிழா நிகழ்ச்சியை சிறப்பான வகையில் வேளாண்மை உடம்ப நலத்துறை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க உடவர்கள் பின்னாடி தான் நாம் எல்லோரும் ஒருங்கிணைச்சு இருக்கிறோம்னு காட்டக்கூடிய வகையில இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு அதுக்காக முதல்ல அவங்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுக்களை முதல்ல தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் இந்த வேளாண் கண்காட்சியையும் கருத்தரங்கையும் தொடங்கி வைக்கிறதுல நான் உள்படியே பெருமைப்படுகிறேன் விவசாயத்துக்கும் விவசாயிகளுக்கும் முன்னுரிமை அளிச்சு செயல்படுறதுல நம்ம திராவிட மாடல் அரசு முன்னோடியா இருக்கு இந்த வேளாண் கண்காட்சிய இந்த ஓராண்டில் மட்டும் எத்தனையாவது கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கும் தெரியுமா மூணாவது கண்காட்சி முதல்ல ஜூன் மாசம் ஈரோடு மாவட்ட பெருந்துறையில் நடத்தணும் ரெண்டாவதா செப்டம்பர் மாதம் சென்னை வர்த்தக மையத்தில் வேளாண் வணிக திருவிழாவா நடத்தணும் இன்னைக்கு மூணாவதா திருவண்ணாமலையில் நடத்திக்கிட்டு இருக்கோம் பொதுவா உழுதவன் கணக்கு பார்த்தா உலக கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க நாத்து நட்டு அறுவடை செய்யற வரைக்கும் ஒரு விவசாயிக்கு இருக்கிறது பிரசவது சொல்லுவாங்க பாடுபடுகிற விவசாயிக்கு இயற்கையும் மண்ணும் கை கொடுத்தாதான் மகசூல் சரியா இருக்கும் இன்னைக்கு தொழில்நுட்பம் எவ்வளவோ வளர்ந்துருச்சு பல மணி நேர வேலைகளை சில மணி துறைகளில் பல நூறு பல நூறு பேர் செய்யக்கூடிய வேலைகளை சில இயந்திரங்கள் பண்ணக்கூடிய அளவுக்கு அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ந்துருச்சு இந்த வளர்ச்சி விவசாயிகளான உங்க கைகள் வந்து சேர்ந்தாதான் அது உண்மையான வளர்ச்சியாக மாறும் அப்படி இருக்கும்போது இந்த தொழில்நுட்பங்களை தேடி விவசாயிகளான நீங்க அலையக்கூடாதுன்னு தான் உங்களை தேடி வந்து இந்த வேளாண் கண்காட்சிகளை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம் இந்த வேளாண் கண்காட்சியில ஏராளமான ஸ்டால்கள் அமைச்சிருக்கிறாங்க நாங்கெல்லாம் நேரமில்லா காரணத்தெல்லாம் கொஞ்சம் சுருக்கமாக வேக வேகமாக ஆனால் இருந்தாலும் முழுமையா சுத்தி வந்திருக்கிறோம் இதெல்லாம் நீங்களும் பொறுமையா சுத்தி பாருங்க உயர் விளைச்சல் தரக்கூடிய புதிய பயிர் ரகங்கள் நவீன தொழில்நுட்பங்கள் புதிய கண்டுபிடிப்புகள் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் அறுவடைக்கு பிறகு தேவைப்படக்கூடிய மேலாண்மை நுட்பங்கள் மதிப்பு கூட்டு நுட்பங்கள் வேளாண்மையில் மின்னணு தொழில்நுட்பங்கள் சந்தைப்படுத்தும் நுட்பங்கள் உயிர்ம மற்றும் இயற்கை வேளாண்மை உணவு பதப்படுத்துதல் கால்நடை மற்றும் மீன் வளர்ப்பு நுட்பங்கள் பயிர்கடன் பயிர் காப்பீடு வேளாண் ஏற்றுமதினு ஏராளமான விஷயங்களை பற்றி நீங்க இங்க தெரிஞ்சுக்கலாம் இது மட்டும் இல்லை குறித்த நேரத்தில் அணையிலிருந்து தண்ணீரை திறந்தோம் சாகுபடி பரப்பை அதிகரிச்சோம் நீர் நிலையை தூர்வாரியும் அதிக அளவு கொள்முதல் செஞ்சோம் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிற உழவர்களை உழத்த உயர்த்தக்கூடிய நம்ம திராவிட மாநில அரசோட திட்டங்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல நீங்க தெரிஞ்சுக்கலாம் சரி கண்காட்சி வச்சுட்டா மட்டும் போதுமா இதையெல்லாம் எளிமையா புரிகிற மாதிரி விளக்கி சொல்லி இதையெல்லாம் விவசாயிகள் பயன்படுத்திக்க ஊக்கப்படுத்த வேண்டாமா அதுக்காகத்தான் பதிமூணு தலைப்புகளில் வேளாண் விஞ்ஞானிகள் மற்ற விவசாயிகளுக்கான கலந்துரையாடலும் ஏற்பாடு செய்திருக்கிறோம் இந்த கருத்தரங்குகள் மூலமா புதிய சாகுபடி அதனுடைய முறைகள் வேளாண் வணிக வாய்ப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க முடியும் எதுக்காக விவசாயத்தை செய்யணுங்கிறதுக்காக செய்யறோம் வேளாண் துறையும் உழவர்களும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கலைந்து விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய வாழ்க்கையில மறுமலர்ச்சியை ஏற்படுத்தணும் தான் நாம ஆட்சி உடனே வேளாண்மை துறைனு இருந்த பெயரை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறைனு மாத்தணும் சிலர் பெயரெல்லாம் இஷ்டத்துக்கு மாத்துவாங்க ஆனா விவசாயிகளை தவிக்க விட்டு நடுத்தரில் போராட விட்டுருவாங்க இன்னும் சிலர் விவசாயி வேடம் போட்டுக்கிட்டு அரசியல் பண்ணுவாங்க ஆனா விவசாயிகளை பாதிக்கிற சட்டங்களை ஆதரிப்பாங்க விவசாயிகளுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்துவாங்க ஆனால் நம்ம திராவிட மாடல் அரசில் விவசாயுடைய நலனும் வளர்ச்சியும் தான் முக்கியம் அதனால்தான் பயிர் உற்பத்தி உற்பத்தி ஆகியவற்றை உயர்த்தி விவசாயுடைய வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என்று நினைச்சோம் அதுக்காக வேளாண்மைக்குன்னு தனி பட்ஜெட்டை போட ஆரம்பித்தோம் இது வரைக்கும் ஏராளமான திட்டங்களை அறிவித்து அஞ்சு அதாவது அக்ரி பட்ஜெட் வேளாண்மை துறையினுடைய மானியம் பட்ஜெட் அஞ்சு அக்ரி பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுருக்கிறோம் இந்த அஞ்சு அக்ரி பட்ஜெட்டையும் சேர்த்து உங்களுக்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி எவ்வளவு தெரியுமா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் கோடி ரூபாய் உங்களுக்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகை இதில் அஞ்சாவது லேட்டஸ்டாக பட்ஜெட் போட்டோம்ல இந்த வருஷத்துக்கு அஞ்சாவது அக்ரி பட்ஜெட் மட்டும் நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தோரு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டோட ஒப்பிட்ட முப்பத்தி மூணு விழுக்காடு அதிகம் அதுக்காக நான் கேட்க விரும்புவது அது மட்டும் வளர்ந்தான் வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம் தேவையான மின்னணு சாகுபடி தொழில்நுட்பங்கள் பாதுகாக்கப்பட்ட சூழல் சாகுபடி நன்னெறி வேளாண் முறைகள் சந்தைசார் சாகுபடி உணவு பதப்படுத்துதல் எல்லாத்துக்கும் திட்டங்களை வகுத்து இன்னைக்கு நாம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் கடந்த ஐந்து வருஷமா மேட்டூர் அணையை கரெக்டாக திறக்கிறோம் அதோட இருபது லட்சம் விவசாயிகள் பயனடக்கூடிய வகையில் நானூற்றி எண்பத்தொரு கோடி ரூபாய் செலவில் குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம் இந்த ஆண்டு முதல் முறையா டெல்டா அல்லாத மாவட்டங்களில் கார் குறுவை சொர்ணவாரி பருவங்கள்ல நெல் சாகுபடிக்கான சிறப்பு தொகுப்பு திட்டத்தை நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில் செயல்படுத்தியிருக்கோம் கிராமங்கள்ல உழவ தொழிலை வலுப்படுத்த வேண்டும்னு அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தோட இணைச்சி ஐந்தாண்டு திட்டமாக கொண்டு வந்தது கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு கிராம ஊராட்சிகளையும் செயல்படுத்தக்கூடிய இந்த திட்டத்தால் ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஒரு ஏக்கர் தெரிசு நிலங்களை சாகுபடிக்கு கொண்டு வந்திருக்கிறோம் இப்படி நம்ம அரசுடைய சாதனைகள் ஏராளமா இருக்கு ஹைலைட்ஸ் இன்னும் சிலவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா விவசாயுடைய நலனையும் காக்கணும் மக்களுக்கு தரமான உணவு கிடைக்கிறதையும் உறுதி செய்யணும்னு பாரம்பரிய வேளாண் சாகுபடிக்கு முக்கியத்துவம் அளிச்சு முன்னூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் இருபத்தி ஏழு லட்சம் விவசாயிகள் பயனடக்கூடிய வகையில் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் விவசாயிகள் தங்களுடைய நிலத்தை பற்றி அறிந்து உரமிடணும் தமிழ் மண்வளம் இணையமைப்பை உருவாக்கி இருக்கிறோம் அதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து நாற்பத்தி மூவாயிரத்தி பதினேழு ஏக்கர் பரப்பில் சாகுபடி செய்கிற வகையில் இன்னொரு மெட்ரிக் டன் பாரம்பரிய நெல் விதைகளை அறுபத்தேழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒரு விவசாயிகளுக்கு விநியோகம் செஞ்சிருக்கிறோம் முந்தைய ஆட்சியாளர்கள் கண்டுக்காம கைவிட்ட நூற்றி இருபத்தி ஐந்து உழவர் சந்தைகளை நவீன வசதிகளோடு புனரமைச்சதோடு பதினான்கு உழவர் சந்தைகளையும் நாம் அமைச்சிருக்கிறோம் பனை பனைவரங்களை பாதுகாக்கிற பனை மேம்பாட்டு இயக்கம் உழவர் செயலி வாடகை செயலின்னு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் வேளாண் உழவர் நலத்துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கூடிய திட்டங்களை பத்தியும் முன்னெடுப்புகளை பற்றி சொல்லணும்னா நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கிட்ட கேட்டப்போ அவர் ஒரு பெரிய லிஸ்டைய டீட்டெயிலாக கொடுத்துட்டாரு அதிலிருந்து தான் கொஞ்சம் நான் இப்போ சொல்லியிருக்கிறேன் முக்கியமான முத்தாய்ப்பான ஒரு விஷயம் இந்த அஞ்சு ஆண்டுகள புதுசா ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் புதிய இலவச மின்சார இணைப்புகள் கொடுத்து கூடுதலா மூணு புள்ளி ஆறு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பாசன வசதியை ஏற்படுத்தி தந்திருக்கிறோம் உங்க விளைச்சல் மட்டும் இல்ல உங்க துன்பத்தில் மட்டும் துணையா நிற்கிறவங்க தான் நாங்கள் அதனால தான் ஐந்து ஆண்டுகள்ல இதுவரைக்கும் முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் ஏக்கர்ல ஏற்பட்ட வேளாண் மற்றும் தோட்டக்கலை பை சேதத்துக்கு இருபது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் விவசாயிகளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொரு கோடிய எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய நிவாரணமாக வழங்கி இருக்கிறோம் முக்கியமா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை மற்றும் ஜனவரி மாதம் பெஞ்ச பருவம் தவறிய மழையால் பாதிக்கப்பட்ட ஐந்து புள்ளி ஆறு லட்சம் ஏக்கருக்கு நிவாரணத் தொகையா இருநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் விவசாயிகளுக்கு மாநில பேரிடர் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கணும்னு இருபத்தி மூணாம் தேதி நான் உத்தரவிட்டு விட்டுத்தான் நான் இந்த மாவட்ட நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் அதோட இந்த ஆண்டு கனமழையால் ஏற்பட்டுள்ள பயிர் விரைவில் நிவாரண உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் என்பதையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் இப்படி உழவர் பொதுமக்களுடைய நலனை பாதுகாக்கவும் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கவும் உங்களுடைய விளை பொருட்களை சந்தைப்படுத்தவும் என்றைக்கு நம்ம திராவிட மாடல் அரசு உங்களுக்கு துணையா இருக்கும் அது மட்டும் இல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு இந்த மாவட்ட விவசாயிகளுக்கு அறிவிப்பு வழங்காம நான் போயிட முடியுமா முடியாது நீங்களே நினைப்பீங்க அரசு விழாக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு அரசு விழாவிலையும் அறிவிப்பு அறிவிச்சுட்டு இருக்கிறான் அதனால விவசாயிகளுடைய கண்காட்சி இங்கே மாபெரும் விழாவாக நடக்குது மாநாடு போல நடக்குது இங்கேயும் நிச்சயம் அறிவிக்க வேண்டும் நினச்சிட்டு வந்திருப்பீங்க அதுக்காக ஒரு அறிவிப்பை இங்கு அறிவிக்க நான் விரும்புகிறேன் திருவண்ணாமலை விற்பனைக் குழுவில் வாடகை கட்டடத்தில் இயங்கி வரக்கூடிய பெரணமல்லூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு புதுசாக ஐநூறு மெட்ரிக் டன் கொண்ட சிறப்பு கிடங்கு அலுவலகத்துடன் கூடிய பரிவர்த்தனை கூடம் மற்றும் விவசாயிகளுடைய ஓய்வெற மூணு கோடி ரூபாய் மதிப்பில் நிறுவப்படும் வேளாண் விளைப்பொருட்களை உலர்த்தி உணர்த்தி சுத்தப்படுத்தி விற்பனை செய்ய எதுவா திருவண்ணாமலை விற்பனை குழு கட்டுப்பாட்டில் செயல்படும் சேத்துப்பட்டு போலூர் மற்றும் பந்தவாசி ஆகிய ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய உலகக்கழங்கள் அமைக்கப்படும் இந்த கண்காட்சியும் உலக வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும் நம்ம ஆட்சியோட திட்டங்களுக்கு சாட்சிதான் இத்தகைய கண்காட்சி எனவே இந்த கண்காட்சியில் பார்க்கிற பயனுள்ள தகவல்களை தொழில்நுட்பங்களை விவசாயிகளான நீங்க சிறப்பா பயன்படுத்தி அதிக விளைச்சலையும் விலையும் பெற்று முகத்திலையும் உள்ளத்திலையும் புன்சிரிப்போடு வாழும் வாழ்த்தி உங்களுக்காக திராவிட மாடல் அரசு இருக்கு ஏன் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கேன் என்று உறுதியளித்து விடைபெறுகிறேன்